ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்கூலில் வந்து ஆண்டு விழா. அதனால் இப்போ நம்ம நம்ம சின்ன பசங்கள்லாம் சாப்பிடுவாங்கள அந்த பொரியை வச்சு தான் இப்போ நம்ம வந்துட்டு ஒரு இது செய்ய போகிறோம். பசங்களுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு நம்ம ஒரு மணி, வளையல், நெத்திச்சுட்டி, ஒடியானம்லாம் செய்ய போகிறோம். அதுக்காக தான் நான் இப்போ பொரி பொரி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா எடுத்த மாதிரி கடை இருக்குது, பொரி கடை. கொஞ்சம் வேலை நடக்கிறதுனால கடையை சாத்தி வச்சுருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் தான் நமக்கு பொரி கடை இருந்துச்சு, நம்மக்கிட்ட இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதான் இப்போ எடுத்துருக்கோம். பொரி வந்து வாங்கின உடனே ஒரு மாதிரி கொர கொரப்பாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பொரி கோக்க முடியாது, ஊசியில் வந்துட்டு கோக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி சவுத்து போயிருக்கணும் பொரி. அப்போ தான் நம்ம சேர்க்கலாம். அது வந்து ஊசியால் உள்ளார விட்டு சேர்க்கலாம். கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா, கொர கொரன்னு இருந்துச்சுன்னா ஊசியை உள்ளார விடும் போது பட்டுன்னு பொரி இப்படி ரெண்டாக உடஞ்சி போயிடும். அதனால் இது மாதிரி சவுத்து போயிருக்கணும். அந்த பொரியில் தான் இப்போ நம்ம கோக்க போகிறோம். நான் ஏற்கனவே கொஞ்சமாக கோர்த்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, ஊசி நூலில் பொரியை கோர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு வளையல், அடுத்தது வந்துட்டு வளையல், கொலுசு, நெத்திச்சுட்டி, ஒட்டியானம், இப்போ நம்ம அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ஆனால் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, பசங்க ஆடுதுங்க. அந்த குக்கு குக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டுக்கு பசங்கள்லாம் டான்ஸ் ஆடுதுங்க, பொம்பளை பசங்கள்லாம் டான்ஸ் ஆடுதுங்க. ஒரு எட்டு பசங்க டான்ஸ் ஆடுதுங்க. சரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. சரி நம்ம பொரியில வந்து இது மாதிரி ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோர்த்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க, நம்ம வளையல்லாம் கோர்த்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, எல்லாத்தையும் கோர்த்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டே வந்துட்டு பசங்கள்கிட்ட போய் காட்டுறதுக்காக ஃபுல்லாக நீட்டாகவே கோர்த்துட்டேன். சரி இப்போ நீட்டாக கோர்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணி அப்படியே நூல் விட்டு கையில் கட்டுறதுக்காக நூல் வச்சு வச்சு இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை பார்த்தீங்களா, அப்படி ஒன்று ஒன்றா இந்த ரெண்டு பக்கமும் கட்டுறதுக்காக இந்த பக்கம் நூல், அந்த பக்கம் நூல் விட்ருக்கேன். இது பார்த்தீங்களா, இந்த பக்கமும் நூல், அந்த பக்கம் நூல், எல்லா பக்கமும் நூல் விட்ருக்கேன். இன்னும் நான் கோக்கணும். இதை பாருங்கள், ஏற்கனவே கோர்த்து வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ணணும், இந்த சைடு அந்த சைடெலாம் நூல் கட்டணும். எல்லாமே சின்ன சின்ன பசங்க, ஃபோர்த்து படிக்கிற பசங்க தான். அதனால் வந்து கை கால் அளவெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குன்றதுனால ஏதோ ஓரளவுக்கு குத்து மதிப்பாக தான் நான் கோர்த்து வச்சுருக்கேன். எட்டு பசங்க ஆடுது. அதனால் எட்டு பசங்களுக்கு வளையல் ரெடி பண்ணணும், கொலுசு ரெடி பண்ணணும், நெத்திச்சுட்டி, ஒட்டியானம் ரெடி பண்ணணும். என்ன பண்ணுறது, வெள்ளிக்கிழமை ஆனுவல் டே ஃபங்க்ஷனு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பொரி. நாளைக்கு கடை ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதனால் வந்துட்டு நாளைக்கு இன்னும் நிறைய கோக்குறேன். அப்புறம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.